வணக்கம் அன்பர்களே. ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதியில் அன்னை வாராகியை வழிபட்டால் வேண்டுதல்கள் யாவும் நடக்கும் என்பது ஐதீகம். அது பற்றிய முழு தகவல்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி சேனலில் வந்து நிறைய கோவில்களை பற்றியும் இன்ட்ரெஸ்டிங்காக விரத தினங்களை பற்றியும் நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாக்த வழிபாடு என்பது அம்பிகையை முதற் கடவுளாக கொண்டு வழிபடுவது. நம் நிலத்தின் ஆதி வழிபாட்டு முறையான தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையது. ஆதி அன்னையே சகல சக்தியாகவும் திகழ்ந்து சகல உலகங்களையும் காப்பவள் என்பதுதான் இதன் தாத்பரியம். அன்னையை வழிபடும் விழாக்களில் நவராத்திரி மிகவும் முக்கியமானது. பொதுவாக நமக்கு நவராத்திரி என்றதும் புரட்டாசி மாதம் கொண்டாடும் ஆயுத பூஜை காலமான மகா நவராத்திரியை நினைவு கோரும். ஆனால் அந்த காலத்தில் 12 மாதங்களிலும் 12 நவராத்திரிகளை கொண்டாடும் வழக்கத்தை நம் முன்னோர்கள் கொண்டிருந்தனர். காலப்போக்கில் அந்த வழக்கம் குறைந்து முக்கியமான 4 நவராத்திரிகளை கொண்டாடும் வழக்கமே உள்ளது. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி எனும் இந்த 4 நவராத்திரிகளில் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஆஷாட மாதம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதங்களில் ஒன்று. இந்த மாதம் ஆனி மாத அமாவாசையோடு தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன் தினத்தோடு முடிவடையும். ஆனி மாத அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த 9 நாட்களும் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படும். இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி வாராகி அம்மன். வாராகி அம்மன் சப்த மாதர்களுள் ஒருவராக போற்றப்படுபவர். கிராமங்கள் தோறும் அனைத்து கோயில்களிலும் சப்த மாதர்களுக்கு என வழிபாட்டு முறை இருக்கும். காரணம், சப்த மாதர்களும் மனித வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அருள்பவர்கள் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்துக்கு உகந்தவை. இந்த மாதங்களில்தான் புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததாக இருக்கும். எனவே இந்த காலத்தில் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். அன்னை கைகளில் ஏர் கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருகிறாள். இதுவே இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் என்பதன் அடையாளம். அதனால்தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோவிலில் அன்னைக்கு தனி சன்னதி கண்டு வழிபட்டான் ராஜராஜன். தஞ்சை பெரிய கோவிலில் இப்போதும் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு இந்த நாட்களில் நவதானிய அலங்காரம், தேங்காய் பூ, சந்தனம், குங்கும அலங்காரம் என தினமும் ஒரு பொருளால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். வாராகியை வழிபட உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என இரு காலங்களிலும் வாராகியை வழிபட வேண்டும் என்றாலும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்களில் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக என்று ஒரு வரி வரும். ஆஷாட மாத பஞ்சமியில் செய்யப்படும் பூஜையை பிரியமுடன் ஏற்பவள் அன்னை என்பது இதன் பொருள். நவராத்திரியில் பஞ்சமி திதி நடுநாயகமான தினம். அதனாலேயே அவளுக்கு பஞ்சமி வழிபாடும் ஏற்பட்டது. அன்னைக்கே பஞ்சமி என்ற திருநாமமும் உண்டு. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் என்றும் பஞ்சம் போக்குபவள் என்றும் பொருள் கொள்ளலாம். வாராகி தேவிக்கு தானிய கோலமிட்டு வழிபடுவது சிறப்பு. வீட்டில் பஞ்சமி திதி அன்று பூஜை அறையில் விளக்கேற்றி சிறு கோலமிட்டு அதை தானியங்கள் கொண்டு அலங்கரித்து அன்னை வாராகியை வழிபட்டால் வீட்டில் எப்போதும் தானியங்கள் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ வாராகி தேவிக்கு சில நிவேதனங்கள் விசேஷம். பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சர்க்கரைவள்ளி கிழங்கு, தேன் இவை அனைத்தும் அன்னைக்கு பிரியமானவை. இவற்றை தவிர மரவள்ளி கிழங்கு, நிலக்கடலை, கடலை உருண்டை போன்றவையும், பழங்களில் மாதுளை, வாழைப்பழம் போன்றவற்றையும், சர்க்கரை பொங்கல், புளிசாதம் போன்றவற்றையும் படைக்கலாம். வாராகி அம்மன் விவசாயத்திற்கு உதவும் அம்மன். நாம் வணங்கலாமா, வேண்டுதல் செய்யலாமா என்று ஒரு கேள்வி எழலாம். நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் அத்தேவையை நினைத்து வாராகி அம்மனை வேண்டி விண்ணப்பிக்கலாம். வாராகியை வணங்கினால் சகலவிதமான நன்மைகளையும் வெற்றியையும் பெற்றுத் தருவாள். உண்மை இருக்கும் இடத்தில் வாராகி இருந்து அருள் புரிவாள் என்பது திண்ணம். வாய்ப்பு இருப்பவர்கள் அனைவரும் ஆஷாட நவராத்திரியையும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதியில் வாராகியை வணங்கி அருள் பெறுங்கள். நன்றி.